தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர்தான் ரம்பா. இவர் நடிப்பில் வெளியான ஏகப்பட்ட திரைப்படங்கள் தமிழ் சினிமாவிற்கு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து திருமணம் செய்து கொண்ட ரம்பா சுமாராக 14 வருடங்கள் சினிமாவிற்குள் வராமல் இருக்கிறார். திருமணத்திற்கு பின்னர் எந்த விதமான நிகழ்ச்சிகளிலும் படங்களிலும் தலை காட்டாத ரம்பா தனது சமூக வலைதளங்களில் மட்டும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். முழுவன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான ரம்பா அந்த படத்தை தொடர்ந்து ரஜினி, கமல், பிரபு, கார்த்திக், பிரபுதேவா, சத்யராஜ், அர்ஜுன், விஜய் என பல முன்னணி நடிகர்களின் படத்தில் நடித்துள்ளார். தனது வசீகரமான அழகாலும் நடிப்பாலும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த ரம்பாவிற்கு என்றும் தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. தற்போது விஜய் டிவியில் ஜோடி are you ready என்ற நடன நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கிறார். இந்நிலையில் நடிகை ரம்பா யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வீட்டை சுற்றி காட்டிய வீடியோ வெளியானது. அந்த வீடியோவில் தனக்கு மரம் செடிகளை வளர்ப்பதில் மிகவும் ஆர்வம். இதனால் தனது வீட்டில் மருதாணி செடி, கருவேப்பிலை செடி, கற்றாழை, துளசி மற்றும் செம்பருத்தி போன்ற அனைத்து விதமான செடிகளையும் தானே வளர்த்து வருகிறார். குறிப்பாக மருதாணி செடியில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கிறது. இது இலங்கையில் இருந்து விமானத்தில் கொண்டு வரப்பட்டது. வெளிநாட்டில் விமானங்கள் மூலம் செடிகள் எடுத்து வர அனுமதி இல்லை. ஆனால் இலங்கையில் இருந்து ஒரு பாட்டிலில் தண்ணீர் நிரப்பி அதில் மருதாணி செடியின் வேரை சிறியதாக வெட்டி எடுத்துக்கொண்டு வந்து இங்கு நட்டு வைத்தேன். அந்த மருதாணி தற்போது மரமாக வளர்ந்து நிற்கிறது. அந்த மரம் மற்றும் செடிகளை பராமரிக்கவே தனியாக ஆட்களை வைத்திருக்கிறேன். மேலும் இவற்றை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்றும் தன் வீட்டு தோட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கு சில டிப்ஸை நான் கொடுத்திருக்கிறேன் என கூறியிருந்தார். ரம்பா யதார்த்தமாக கஸ்டம் ஆபீசரை ஏமாற்றி மருதாணி செடியை கொண்டு வந்ததாக பேசியது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.